வணக்கம். ரொம்ப நாளா கடன் கட்ட முடியல, பண வரவு இல்லை, அல்லது என் பணத்தை வாங்கிட்டு கொடுக்கல, என் சொத்தையோ பணத்தையோ பொருளையோ யாராவது அபகரிச்சுட்டாங்க, நய வஞ்சகமா மோசடி செஞ்சுட்டாங்க, ஜாமீன் கேரண்டி போட்டு நான் ஏமாந்து போய் நிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு நிவர்த்தி கிடைப்பதற்கும் கடனை தீர்ப்பதற்கும் பண சிக்கலை சரி செய்வதற்கும் 18 வருடத்திற்கு பிறகு சுக்கிரனும் கேதுவும் சிம்ம ராசியில் சுக்கிரன் மகாலட்சுமி நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தில் இணைவு பெறும் நாளும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய அக்டோபர் 6ஆம் தேதி சோமவாரம் சொல்லக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள 6 தேங்காயை உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கான கடனை தீர்ப்பதற்கான வழியையும் கடனை தீர்ப்பதற்கான பினான்சியல் சோர்ஸ்னு சொல்லக்கூடிய பொருளாதார ஆதாரத்தையும் கடவுள் காண்பித்து தருவார். ஏன்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடியவர் தான் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமியின் முன்னிலையில் மகாலட்சுமிக்கு பிடித்த பௌர்ணமி தினத்தில் நாளும் கோளும் சிறப்பாக வரும் பொழுது செய்யும் எல்லா விஷயங்களும் வெற்றியடையும் என்பதுதான் முன்னோர்களின் வாக்கு. அப்ப நாள் பௌர்ணமி திதியாகவும் அன்னைக்கு பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் இருக்கு. கோள்களில் பாத்தீங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் பூர நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள். அதே போல மிக மிக விசேஷமாக சூரியன் தன் வீட்டிற்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். தன் வீட்டிற்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் விசேஷம். குரு பகவானும் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது மிதுன ராசியில். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும். அப்படிப்பட்ட புதனின் வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். தனுசு மீனம் இரண்டும் குருவின் வீடு. அந்த வீட்டிற்கு கேந்திரமேறி குரு அமர்ந்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் குரு கேந்திர பலம் பெறுகிறாரோ அப்பொழுதெல்லாம் பண வரவில் இருந்த சிக்கல் நிவர்த்தியாகும், எல்லா விதமான தடைகளும் விலகும். அப்ப இந்த நாள்ல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நீங்க 6 தேங்காய் உடைத்து தீபம் போட்டால் நிச்சயமாக உங்கள் கடன் நிவர்த்தியாகும், உங்கள் பண மோசடி கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும். என்ன விதத்துல ஏமாந்திருந்தாலும் எந்த ஏமாற்றம் இருந்தாலும் சரி, சொத்தோ பணமோ பொருளோ எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களுக்காக கடவுள் நியாயம் கேட்கும் நாளாக இருக்கும். அதற்கு இந்த பரிகாரம் பெரிய அளவில் பயன்படும். லட்சக்கணக்கில் செலவு பண்ணி செய்ய வேண்டிய பரிகாரம் இது கிடையாது. வெறும் 6 தேங்காயை உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. மேலும் தகவல்கள் எது நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டா நீங்க ஆலயத்துக்கு வரக்கூடிய வழி, பூஜைக்கான நேரம் எல்லாமே சொல்லிடுவாங்க. நீங்க தேங்காய் தீபம் போடும் நேரம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள.